அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் ப்ரெட்டை வச்சு அல்வா செய்வாங்க. ஆனால் நான் வந்து ரஸ்கை வச்சு அல்வா செய்கிறேன். இது ஒரு புதுவிதமான அல்வா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அல்வானாலே எல்லாருக்கும் பிடிக்கும். உண்மையில் சொல்கிறேன், இந்த ruskhalwa ரொம்ப சாஃப்டாக நைஸாக வாயில் போட்டுன்னு கரைஞ்சிருச்சுங்க. ஒரு பதினஞ்சு ரஸ்க்கு எடுத்துக்கிறோங்க போதும். குழம்பு தாளிக்கிற எண்ணெய், கடலெண்ணெய், நம்ம தாளிக்கிற எண்ணெய் எந்த எண்ணெய் இருந்தாலும் சரி, நம்ம வந்து அதை வந்து வறுத்து எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவந்த உடனே எடுத்துக்கிறலாம். இதே மாதிரி எல்லா ரஸ்கையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கிறோங்க. இனி நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். தீயை கம்மியாக வச்சு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடான உடனே நம்ம நெய்யை எடுத்து போட்டு நெய் உருகின உடனே முந்திரி நிறையாவே போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அதே பாத்திரத்தில் நம்ம வந்து
மில்க் மேடை சேர்த்துக்கலாம்.
மில்க் மேடு நம்ம வீட்டிலே ரெடி பண்ணது. சர்க்கரைக்கு பதிலாக இதை நம்ம சேர்த்துக்கலாம். மில்க் மேடு கொதித்த உடனே பொரிச்சு வச்ச ரஸ்கை நல்லா உடச்சி போட்டுக்கிறேன்னு. உடச்சி போட்டு நல்லா வேகட்டும். நல்லா தூள் தூளாக கரண்டி வச்சு மசிச்சு நல்லா வேக விட்டுருங்க. தீயை கம்மியாக வச்சு நல்லா ஊறட்டும். ஊறின உடனே நல்லா மசிச்சு வரும். நல்லா அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இனி அடுத்தாப்பில் நெய்யை போட்டுக்கலாம். நெய் சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிருவோம். ரஸ்கை வச்சு ஒரு புது விதமான அல்வா செஞ்சாச்சு. டக்குன்னு நீங்கள் அல்வா வேணும்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கடைக்கு போய் நம்ம வாங்குறதுக்குள்ளே வீட்டிலே செஞ்சு முடிச்சிடலாம் இந்த அல்வா. வாசத்துக்கு உடச்சி வச்ச ஏலக்காயை சேர்த்துக்கலாம். தீயை கம்மியாக வச்சு நல்லா நம்ம கிளறி விடணும். எவ்வளோவுக்கு எவ்வளோ நம்ம கிளறுறோமோ அல்வா பதத்துக்கு நல்லா வந்து நம்மளுக்கு அல்வா கிடச்சிரும். பொரித்து வச்ச முந்திரியை தூக்கிடலாம். முந்திரியை தூவி நல்லா கிளறணும். கிளறி அந்த நெய்யெல்லாம் பாருங்கள் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. நெய் நல்லா பிரிஞ்சு வரும்போது தான் அந்த அல்வா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா பத்தே நிமிஷத்தில் அந்த அல்வா செஞ்சிடலாம் பாருங்கள். யாருக்கெல்லாம் அந்த அல்வா பிடிச்சிருக்கோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கோதுமை, மைதா இதிலெல்லாம் அல்வா சாப்பிட்ருக்கேன். அதை விட இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.